வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான டவுட் கேட்டார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சரக்கை கப்பலில் ஏற்றிடுறோம், கப்பல் போய்கிட்டு இருக்குது, பர்டிகுலர் டெஸ்டினேஷனை ஒரு குறிப்பிட்ட ரூட்டில் போய் ரீச் ஆகும். இதுதான் வந்து கப்பலோட பிளான். ஆனால் அப்போது ஒரு சின்ன பிரச்சனையினால கப்பல் வந்து சுற்றி போக வேண்டியிருக்குது. ஸோ அப்போ ஆகக்கூடிய அந்த எக்ஸஸ் சார்ஜை யார் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ இதுக்கு உங்களுக்கு ரெண்டு சினாரியோ சொல்கிறேன். முதல்ல ஒரு சினாரியோ என்ன அப்படின்னா, சிஏஎஃப் ப்ரைஸில் நாம் இங்கேருந்து குட்ஸை வந்து அனுப்புகிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி எக்ஸஸாக வரக்கூடிய இன்வாய்ஸ் யாருக்கு வரும்? எக்ஸ்போர்ட்டருக்கு வரும். ஸோ எக்ஸ்போர்ட்டர் என்ன பண்ணணும், அதை வந்து பே பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது, நாம் இந்த மாதிரி பே பண்ணதுக்கப்புறம் பையர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கலாம். சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, அதனால் கப்பல் வந்து சுற்றி வந்தது, ஸோ இதுக்கு எக்ஸஸாக இன்வாய்ஸ் பண்ணியிருக்காங்க, இது நீங்கள் பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் வைக்கலாம். இதுக்கு பையர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, என்னோடய அனுபவத்தில் பெரும்பாலும் பையர் என்ன சொல்லுவாங்க, இது வந்து நான் ஒத்துக்க முடியாது, நம்ம பேசின பணம் என்னவோ அதை நான் கொடுத்துட்றேன், ஸோ இது வந்து எதிர்பாராமல் நடந்தது, இது நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் பெரும்பாலான பையர்ஸ் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த சமயத்தில் நாம் அதை பேர் பண்ணி தான் ஆகணும். அது நமக்கு லாபத்தில் ஒரு சின்ன பகுதியை சாப்பிட்றோம். இதுதான் வந்து நிதர்சனம். ரெண்டாவது சினாரியோ என்ன அப்படின்னா, எஃப்ஓபி டேர்ம். எஃப்ஓபி டேர்ம்னா என்ன, நம்ம வேலை இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த போர்ட் ஆஃப் லோடிங், அந்த பர்டிகுலர் போர்ட்டோட நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கடுத்து கப்பலில் கொண்டு போகிறதெல்லாம் யாரோடது, பையரோடது. ஸோ அப்போ அந்த ஷிப்பிங் கம்பெனி என்ன பண்ணும், பில்லை யாருக்கு அனுப்பும், பையருக்கு அனுப்பும். ஸோ அப்போது பையர் பே பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பையர் பே பண்ணிடுவார். ஆனால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுனால நான் இந்த மாதிரி எக்ஸஸ் அமௌண்ட் பே பண்ணியிருக்கேன், ஸோ அதனால் எனக்கு வந்து லாஸு, ஸோ என்ன பண்ணலாம், அடுத்த ஷிப்மெண்ட்டில் நாம் இந்த அமௌண்ட்டை வந்து பேர் பண்ணிக்கலாம், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணலாம், இல்லை எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுங்க, இந்த பில்லுக்கே எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட தான் வருவாங்க. ஸோ எதிர்பாராத சூழலில் இப்போ இன்றைக்கி நடக்கலையா, செங்கடலில் பிரச்சனை, ரஷ்யா உக்ரைன் வாரப்போ கருங்கடலில் பிரச்சனை இருந்தது இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கடலில் போயிட்டு இருக்கக்கூடிய கப்பலுக்கு சுற்றி போக வேண்டிய சூழல் ஏற்படும் போது சிஏஎஃப் டேமாக இருந்தாலும் சரி, எஃப்ஓபி டேமாக இருந்தாலும் சரி, கடைசியில் யார் தலையில் கை வைப்பாங்க, எக்ஸ்போர்ட்டர் தலையில் தான் கை வைப்பாங்க. இதுதான் வந்து நிதர்சனம். ஒரு சில ஜெனுன் பையர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை எதிர்பாராமல் நடந்துருது, ஸோ இதை நான் பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி சொல்லக்கூடிய பையர்ஸோட பெர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு. ஆனால் பெரும்பாலான பையர்ஸ் என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது இதை வந்து எக்ஸ்போர்ட்டர் தலையில் கட்டுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ நாம் தான் இதை பேர் பண்ணி ஆகணும். ஏன்னா இது வந்து அடிக்கடி நடக்கக்கூடியதில்லை, எப்போவாச்சும் நடக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது எடுத்து தான் ஆகணும்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.